Hello friends, welcome back our channel. இன்னைக்கு நான் மட்டும் இருக்கேன்னு பார்க்குறீங்களா? பட்டு இல்லைன்னு பட்டு வந்துட்டாங்க. என்னை பார்த்து ஒரு வாரம் ஆயிருக்கும் இல்லையா? இப்போ வந்து பட்டு வந்து 5 நாளாக இல்லை. ஸோ நேற்று நைட்டு 12:15 இயர்லிங் மார்னிங் வந்துட்டாங்க. இன்னைக்கு தான் வந்திருக்காங்க. பட்டு வந்து கோயிலேருந்து வந்துட்டாங்க. ஸோ இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, பட்டு வந்து வந்ததுனால அவங்க எடுத்துட்டு வந்த அரிசிலாம் இருக்கு இல்லையா, அதை வச்சு நாங்கள் இன்னைக்கு பூஜை பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு தான் நான் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சக்கரை பொங்கல் ரெடி பண்ணி நெய் பிரசாதம் வந்து படைச்சாச்சு. இப்போ படைச்சாச்சு, சாப்பிட்டாச்சு. இப்போ எங்கே பாருங்க, வச்சனுக்கு அவங்க அப்பா வந்து கோவிலேருந்து இது மாதிரி டாய்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தாங்களா, என்ன பண்ணி வச்சிருக்கேன்னு பாருங்க. அவங்க வந்து மெக்கானிக் வேலை பார்க்குறாங்க. அவங்க அப்பா என்ன வேலை பார்க்குறீங்க?
வாங்கி வந்தது டமால் டுமால் போட்டு உடச்சிட்டான்.
ஆமாம், தனித்தனியாக வந்துச்சு. நக்கு வேற ஆணி வேறா. அவங்க அப்பா தான் ஏதோ ரெடி பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் 5 நாள் பயணம் எப்படி இருந்தது பட்ட?
பயணம்லாம் பிரமாதமாக முடிஞ்சுது. சாமிலாம் நல்லா பார்த்துட்டோம், சூப்பராக பார்த்துட்டோம்.
நல்லா ஃப்ரீயாக பார்த்தாங்களா? மழையே இல்லையா ஃப்ரெண்ட்ஸ் சபரிமலையெல்லாம்?
மழை இல்லை. கேரளாவில் நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி மழைன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போனதுக்கப்புறம் மழையே இல்லை.
இங்கே பாருங்க, இந்த காருடைய விலை வந்து 200 ரூபாய்.
ஆமாம்.
அப்படின்னா இருக்கு இந்த காரில் பார்ப்போமா? இது உள்ள ஒரு மேஜிக் இருக்கு, காமிக்கிறேன்.
பாரு.
இதில் வந்து ஒரு ரோபோ இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, ரோபோ.
இங்கே தான் படைக்கணும். அது பெருசாக இப்போதான் படைக்கிறாங்க. முத முத என் பேரனுக்கு தான் நெய் சாதம்.
இங்கே பாருங்க ரோபோ. இந்த ரோபோக்கு தான் 200 ரூபாய் இல்லை?
ம்.
ஆமாம். பட்டு வந்து இந்த காரை காமிச்சோன்னே என்ன இதுவா 200 ரூபாய், திம்ம துண்டு தான் இருக்குது அப்படி பார்த்தா ஒயின்னு இதை அமுக்கி இப்படி காமிச்சாங்களா? ஆமாம் ஆமாம், விற்கலாம் 200 ரூபாய்க்கு இது போகும். வச்சனுக்கு வந்து நேற்று இந்த பொம்மை வந்ததுலேருந்து இதை விடவே இல்லை. எப்படி போட்டு புர் புர் கார் ஓட்டினே இருக்காரு. இங்கே பாருங்க, இது வந்து இது என்ன வண்டி?
ஜேசிபி.
ஜேசிபி கொக்லின். இங்கே பாருங்க, இது பாதி, இது பாதி வந்துச்சு, இது பாதி வந்துச்சு. இந்த பொம்மை பாருங்க. இதான் அவங்க அப்பா ரெடி பண்ணிட்டு இருக்காரு. இது பாருங்க, இந்த ராணுவ வண்டிலாம் பார்த்துருக்கீங்களா?
அப்புறம் பட்டு வந்து ஒரு வளையல் கேட்டாங்க.
பாம்.
பட்டுக்கு ஒரு வளையல் வாங்கிட்டு வந்தேன்.
இங்க பாருங்க, பாம் டும் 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 டும். அப்புறம் இங்க பாருங்க, இது வந்து இதான் மெயின். இந்த சீசனுக்கு இதான் முக்கியம் வச்சனுக்கு.
ம். சூப்பராக இருந்தது.
ஸ்வெட்டர். இந்த ஸ்வெட்டருக்கு பல ஊர்ல தேடி கிடைக்காத ஸ்வெட்டர் எங்க வாங்கினா?
என்ன ஊரில் தெரியுமா வாங்கினேன்?
கன்னியாகுமரி.
இல்லை இல்லை, அங்கே கிடைக்கல. ஒரு இடத்துல சாப்பிட வந்த இடத்துல விற்றாங்க. குற்றாலம் போயிட்டு வரும்போது.
ஃப்ரெண்ட்ஸ், ஸ்வெட்டர் எல்லா இடத்துலயும் விற்கும். இது மாதிரி ஸ்வெட்டர் எங்கேயுமே கிடைக்கலையாம்.
ஆமாம்.
இன்னைக்கு ஸ்பெஷல் என்னன்னா,
எங்க பட்டுக்கு வந்து இன்னைக்கு வந்து பர்த்டே.
எனக்கு பிறந்த நாள்.
உங்களுக்கு தெரியுமே, லாஸ்ட் வீடியோல நான் வந்து என்ன சொல்லியிருப்பேன், பட்டு வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து அடுத்த நாள் அவங்களுக்கு வந்து பர்த்டே அப்படின்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து விஷ் பண்ணிடுங்க.
நானும் வந்து 12:15க்கே விஷ் பண்ணிட்டேன்.
நைட்டு 12:15க்கெலாம் விஷ் பண்ணிட்டாங்க.
ஆமாம், இங்கே பாருங்க வட்சன் ஸ்வெட்டர். ஆனால் என்ன பாயாசம் தான் செஞ்சு தரேன் சொன்னால் பட்டு வந்து வேணான்னு சொல்லிட்டாங்க.
நாளைக்கு சாப்பிடுவோம் பாயாசம்.
என்ன இதில் ஒரு முக்கியமான விஷயம்னா, இன்னைக்கெல்லாம் இல்லை, பட்டு பர்த்டே இன்னைக்கு இல்லை, அவங்க பிறந்த தேதி வந்து 30.
அப்படிலாம் இல்லை, இன்றைக்கி தான் வந்து பர்த் சர்டிஃபிகேட் இவங்க
அவங்க அது வந்து சின்ன வயசுலேருந்தே
எல்லாத்துலேயும் ரிஜிஸ்டர் ஆகிருக்குது இன்றைக்கி தான். அவ்வளோதான், இன்றைக்கி தான் என் பிறந்த நாள்.
29. ஆனால் வந்து 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 1 மணிக்கு தான் நம்ம பிறந்தாங்க.
1.15 1.15.
1:15 மணிக்கு தான் இவங்க பிறந்தாங்க.
அதெல்லாம் இப்போ கணக்கில் இல்லை. டிசியில் என்ன பிறந்த, இன்றைக்கி தான் பிறந்த நாள், அவ்வளோதான்.
சரி, இன்னைக்கு தான் பிறந்த நாள். நாளைக்கு வந்து நாளைக்கும் பிறந்த நாள், 2 நாள் பிறந்த நாள். சரியா?
ஆமாம்.
பட்டுக்கு வந்து நாளைக்கு தான் பாயாசம் கேட்டாங்க. ஸோ அதனால நாளைக்கு.
இன்றைக்கி அப்பாவுக்கு நாளைக்கு
இங்கே பாருங்க வட்சனுக்கு ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கா? ஸ்வெட்டர் கலர் வந்து சூப்பராக மேட்ச் ஆகுது வட்சனுக்கு. இங்கே பாருங்க, இதை வட்சனுக்கு போட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் ஒரு வீடியோவில். இங்கே பாருங்க, இதில் முயல்லாம் வச்சு நடுவில் ஜிப் வச்சு சூப்பராக இருக்குது வட்சனுக்கு. அப்படியே ஃபிட்டாக இருக்கும் வட்சனுக்கு. வச்சு இதெல்லாம் இதை போட முடியாது. ஒரு வயசு 1.5 வயசு வரைக்கும் போடலாம்ல.
இப்போ ஒரு வயசு தான் அவனுக்கு.
அதான் இப்போ போடலாம்.
இன்னும் ஒரு வருஷம்,
இன்னும் ஒரு 6 மாதம்
ஒரு
இன்னும் ஒரு வருஷம் யூஸ் பண்ணலாம்.
1.5 வருஷம்.
2 வயசு வரைக்கும் யூஸ் பண்ணலாமா அவங்க அப்பா. நல்லா வச்சிருந்து நல்லா பெருசாக வாங்கின்னு வர சொன்னேன், சின்னதாக வாங்கின்னு வந்துட்டார் அவங்க அப்பா.
அது சட்டிக்கு அதுக்கு பொருத்தமாக இருக்கும், கால் அதுக்கு அதுக்கு பொருத்தமாக இருக்கும்.
ஆமாம், அவ்வளோதான். இதான் வாங்கி தந்தேன்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. எங்கள் அம்மா விஷ் பண்ணிட்டாங்க.
பிறந்த நாள் நெல்வாழ்த்துக்கள்.
நல்லபடியாக சாமி பார்த்துட்டு வீடு திரும்பியாச்சு. ஓகே.
இப்போ வந்து என்ன நாங்கள் பண்ண போகிறோம்னா, இப்போ இந்த பிரசாதம்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து அவங்க அக்கா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க.
இன்னும் 2-3 எடு வை. கல்குண்டு எடுத்துட்டு நடுவுண்டே வை. பிரிச்சுட்டு எப்படி வச்சில்ல பிரிச்சுட்டு எடுத்துட்டு அந்த எதான் கல்குண்டு இருக்குது வேற கொடுக்குறது இலையில
மணி 12 1 ஆகும். கள்ளி பெருமாள்னா பையன்னா பார்த்துட்டு சரி நான் ஒரு இடம் போகிறேன், சாமி வந்துச்சு போயிட்டு வரேன்னு சொல்லி சரி போய் நான் வந்து அது நான் சொல்கிறேன்னு சொல்லி சொல்கிறான் சின்னவன்.
பார்த்துட்டு
நெய்
இந்த நெய் இது ஐயப்பர் சன்னதியில் போயிட்டு அங்கேருந்து மிக்ஸ் பண்ணி அந்த அபிஷேகம் பண்ண நெய்யை வந்து எல்லாருக்குமே கொடுப்பாங்க.
மூலஸ்தானத்துலேருந்தா? சூப்பராக இருக்கு நெய் வாசனையாக. படிச்சிடலாமா?
கவர்லாம் எங்கே இருக்குதுப்பா? நீ வாசனை கிளாஸுங்க, நீ வாசனை கிளாஸுங்கம்மா. இன்னும் கூட எனக்கு காட்டுப்பாப்பா.
அங்கே மீன் பார்க்கலையா? சாமியே.
சரணமையப்பா.
ஹரிஹர சாஸ்தாவே.
சரணமையப்பா.
ஆரியங்காவு ஐயாவே.
சரணமையப்பா.
வட்சன் சாமி.
ஐயப்பா. வெளிச்சம் கிடைச்சிச்சு.
சாமி எப்பா.
ஐயப்பா.
எங்கே மணக்குது ஐயப்ப கோவில் சாமி, எங்கே மணக்குது, எங்கே மணக்குது.
எல்லா விபூதியும் போட்டோம்.
இன்னும் 2-3 வீடியோ இருக்குது, முக்கியமான வீடியோ அதெல்லாம். ஏன்னா நீங்களாம் அதெல்லாம் போகிறீங்களோ இல்லையோ, அந்த 2 வீடியோ 3 வீடியோ நான் போடுறேன், அதை பாருங்கள். இந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
ஆமாம், பாய் பாய் பாய். இதை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா 3 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
rajgiri3rose சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
தம்பி தம்பி.
வட்சன் பாய் சொல்ல. பாய் வட்சன். கார் எப்படி ஓட்டணும்?
பாய்
வட்சன், உன் கார் எப்படி ஓட்டணும்? கார் ஓட்ட, கார் ஓட்டு, எந்தா கார் ஓட்டு. அவங்க வந்து தூங்கி எழுந்தாங்களா, அதான் அப்படி.
கட் பண்ணி.
bye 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 bye.
என்ன?